Hi friends, welcome to Tamil King channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு புதிய ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் தரப்புலேருந்து வெள்ள நிவாரண உதவியாக ஒரு 1000 ரூபா கொடுக்குறதாட்டு ஒரு புதிய ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே 6000 ரூபா கொடுக்குறதாட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டுமே ஒரு 1000 ரூபா கொடுக்குறதாட்டு ஒரு புதிய ஒரு அறிவிப்பை இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. இந்த 1000 ரூபா நீங்கள் எப்படி வாங்குவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ரேஷன் கடையில் ஒரு 3 நாள் டோக்கன் கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 27, 28, 29 இந்த 3 டேஸும் ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ அந்த டோக்கன் நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் தான் இருந்தாலும் அந்த ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க உங்களோட வீடு வீடாக கொண்டு அந்த டோக்கனை கொடுப்பாங்க. ஸோ டோக்கன் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு கூட உங்களோட டோக்கனை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டோக்கன் வாங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டோக்கனில் எத்தனாவது நம்பர் உங்களுக்கு எழுதி தராங்களோ ஸோ அந்த நம்பர் படி தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க ரேஷன் கடையில். ஸோ நீங்கள் லைனில் போயிட்டு நீங்கள் வரிசையாக நின்று நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். வெள்ள நிவாரண டோக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் தெரிகிற மாதிரி தான் அந்த டோக்கன் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடையின் பெயர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர் பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் எண் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு 2023 வெள்ள நிவாரண உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு நாள் கொடுத்துருப்பாங்க, எந்த டேட்டோ ஸோ அந்த டேட்டை அதில் என்ட்ரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த டேட்டுக்கு தான் நீங்கள் போயிட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களோட ரேஷன் கடையிலேருந்து நீங்கள் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வெள்ள நிவாரண உதவி வழங்கும் டோக்கன் நம்ம டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களோட டோக்கனை நீங்கள் உங்களோட ரேஷன் கடையில் போயிட்டு வாங்கிக்கோங்க. அப்படி ரேஷன் கடையில் போய் நீங்கள் வாங்கலைன்னா ஸோ அந்த ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு வீடு வீடு அந்த டோக்கனை கொண்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிட்டு உங்களோட வெள்ள நிவாரண உதவியை நீங்கள் ரேஷன் கடையிலேருந்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ரேஷன் கடையில் போயிட்டு அந்த டோக்கனை வாங்கி நிவாரண உதவியை வாங்கி பயன்பெறட்டும்.
வெள்ள
So thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது தமிழ் கிங். Thank you. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் தான் இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். Thank you.